புஸ்ஸி ஆனந்தை விரட்டி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர்களும் தொண்டர்களுமே கொதிச்செழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரீசெண்டாக பனையூர் அலுவலகத்துக்கு நம்ம புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தாரு. அப்போ சில மாவட்ட செயலாளர்கள் செருப்பை கழட்டி விட்டுட்டு அவருடைய காலில் விழுந்திருப்பாங்க. அதை பார்த்து சரியான காண்டாகிட்டாங்க தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள். நாங்கள் ஜனநாயக முறைப்படி இந்த கட்சியை எடுத்துகிட்டு போகலான்னு நினைக்கிறோம், நீங்கள் கொத்தடிமை கட்சியாக மாற்றணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல பதிவுகளை போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டுமே டிவிகேவின் தொண்டர்களை கோபத்துக்குள்ளாக்கல. அதுக்கு முன்னாடி அவர் தலைமறைவிலிருந்து வெளிவந்த உடனேயே மாவட்ட செயலாளர்கள் மறைவில் இருந்தாங்க இல்லையா, வேலையே செய்யாமல் அவங்கெல்லாம் வந்து அந்த அலுவலகத்துக்கே போய் இவரை கட்டி பிடிச்சிட்டு ஃபோட்டோலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்காக கோவப்பட்டு எங்கள் அண்ணனுக்கு ஒன்றுனா நீங்கள் வரவே இல்லை, எங்கள் அண்ணனை நிறைய பேர் எவ்வளோ மோசமாக பேசினாங்க, அப்பெல்லாம் வராதவங்க ஏன் இப்போ ஆனந்தை கட்டி பிடிச்சிட்டு ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட செயலாளர்களையே திட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக நீங்கள் கட்சி இன்னும் வலுப்படுத்தவே இல்லை, தளபதி அவர்கள் உங்களை நம்பி கட்சியை கொடுத்துருக்காங்க, ஆனால் இரண்டாம் கட்ட தலைவர்களை நீங்கள் உருவாக்கவே இல்லை, புஸ்ஸி ஆனந்த் நீங்கள் வெளியே போயிருங்க, கிக் அவுட் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஹேஷ்டேக் போகிறேன்னு சொல்லிட்டு டிவிகேவின் தொண்டர்கள் நிறைய பேர் கிக் அவுட் புஸ்ஸி ஆனந்த் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கில் நிறையா மீம்ஸ்களையும் பதிவுகளையும் போட தொடங்கினாங்க. ஒரு கட்டத்தில் ஏழ்நூறுக்கு மேலே ஒரு ட்விட்டர் ஸ்பேஸில் உட்காந்து பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் நமக்கு புஸ்ஸி ஆனந்த் வேணாம், அவரை வெளியே துரத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையிலிருந்து சில தகவல்கள் வந்திருக்கு. இந்த ஹேஷ்டேகை நிறுத்துங்க, இந்த ஸ்பேஸ்லாம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த ஸ்பேஸ்க்குள்ளே நம்ம இட்டிஸ் பிரசாந்த் ரங்கசாமி அவர்கள் உள்ளே வந்திருந்தாங்க. பிரசாந்த் சார் உள்ளே வந்து பேச ஆரம்பிச்சிருந்தாரு. அவர் கொஞ்சம் டாமினண்ட்டாக பேசிக்கிட்டே இருந்தார். அது டிவிகே தொண்டர்களுக்கே பிடிக்கல. மேலிடத்துலேருந்து தகவல் வந்துருச்சு ஸ்பேஸ் நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க ஸ்பேஸ் நிறுத்தணும், நீங்கள் பேசி முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் பிரசாந்த் சார் வந்துட்டு கண்டினியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணார். அதனால் கோவப்பட்ட டிவிகே தொண்டர்கள் அந்த ஸ்பேஸை உடனடியாக கட் பண்ணிட்டாங்க. இதனால் கோபமாகி என்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர் பதிவையுமே அவர் போட்டிருப்பாரு பிரசாந்த் ரங்கசாமி. இதெல்லாம் பார்த்துட்டு சில பேர் பரவாயில்லப்பா, தமிழ்நாட்டில் ஒரு கட்சியாவது ஜனநாயக முறைப்படி தொண்டர்கள் கூட கேள்வி கேட்குற அளவுக்கு இயங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு இருக்காங்க. அதே சமயம் இவங்க சொல்றது உண்மைதான், ஆனால் இவங்க என்ன சொன்னாலுமே மேலிடம் கேட்க போகிறது கிடையாது, தொண்டர்களை வெறும் ஓட்டுக்களாக வந்து தமிழக வெற்றி கழகம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வாதங்களை முன் வச்சிருக்காங்க. நீங்கள் என்ன இந்த சம்பவத்தை பற்றி நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.